வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 1300 ஊராட்சி செயலாளர் காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது நிரப்பப்படும்னு அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து பார்த்திங்கன்னா பேட்டி அளிச்சிருக்காரு. ஸோ காலையில் தான் ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார் கமெண்டில். ஸோ இந்த ஊராட்சி பணியிடங்களுக்கான செயலாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஸோ தமிழக சட்டமன்றத்துறையில் மானிய கோரிக்கை வந்து மீதான விவாதங்கள் கடந்த திங்கட்கிழமை முதல்ல தொடங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நேற்று, அதாவது மார்ச் 21ஆம் தேதி சட்டசபை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றதில் இதில் வந்து கோயில்பட்டி சட்டமன்ற தொகுதி அதிமுக உறுப்பினரான கடம்பூர் ராஜு வந்து பேசலையில், தமிழகத்தில் ஊரக ஊராட்சியில் ஊராட்சி செயலாளர் இடங்கள் காலியாக இருக்குது. இதை நிரப்ப வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுக்கணுமாறு கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் பெரியசாமி பேசுகையில், தமிழகத்தில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 12,484 கிராம ஊராட்சிகளில் 1300 ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. ஸோ வெளிப்படைத்தன்மையோடு எவ்வித சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் தகுதியுள்ளவர்களை நிச்சயமாக வந்து பணி வழங்கப்படும். 2 மாத கால அவகாசத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதே போல் எம்எல்ஏக்கள் சிலர் வந்து ஊரக உள்ளாட்சி மன்ற தேர்தல் குறித்து கேள்வி எழுப்பி இதற்கு பதிலளித்த நகர நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு, தற்போது வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி நகராட்சி அருகில் உள்ள ஊராட்சி பகுதிகளை இணைப்பதற்கு பணிகளை நடைபெற்று வருகிறது. இதற்கு பிறகு சாதி வாரியான புதிய சுழற்சி ஏற்படுத்த வேண்டும். ஊராட்சிகளையும் ஊராட்சி ஒன்றியங்களையும் பிரிப்பது தொடர்பான விஷயங்களை உட்பட பல்வேறு காரணங்களுக்காக காலதாமதம் ஏற்படுகிறது. மற்றபடி தேர்தல் நடக்கக்கூடாது என்று எண்ணம் இல்லை. இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா அவர் கூறியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலிப்பணியிடங்களை தற்போது வந்து இன்னும் 2 மாதத்துக்குள்ளே இதை நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக விட்டுருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ எலெக்ஷன் வரதுனால எலெக்ஷனுக்கு முன்னாடியே விட்டுருவாங்க. எலெக்ஷன் கழிஞ்சு விடுறதுக்கான சான்சஸ் ரொம்பவும் கம்மி. ஏன்னா எலெக்ஷன் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஆகிடும் அவங்க ப்ராசஸ்லாம் முடிக்கிறதுக்கே. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுக்கான காலி பணியிடங்களை சீக்கிரம் அறிவிப்பாங்க. ஸோ நல்ல செய்தி தான் வந்திருக்கு. ஸோ மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.